இன்றைய தினம் சங்கடகர சதுர்த்தி தினம். எமது ஆலயத்திலே காலையில் விசேட சகஸ்நாமார்ச்சனை நடைபெறும். மாலையிலே வரதராஜ விநாயகப் பெருமானுக்கு விசேட அபிஷேகம், தொடர்ந்து விசேட பூஜை, தொடர்ந்து விநாயகப் பெருமான் வீதியுலா வரும் திருவருட்காட்சி நடைபெறும். இந்த மாதத்திலே வருகின்ற ரெண்டு சதுர்த்திகள், பூர்வபக்க சதுர்த்தி மற்றும் அபரபக்க சதுர்த்தி ரெண்டுமே எமது ஆலயத்திலே மிகவும் விசேடமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. நீங்கள் இந்த விநாயகப் பெருமானுடைய சதுர்த்தி விரதம் அனுஷ்டிப்பதனால் உங்களுடைய குறைகள் எல்லாம் நீங்கும், உங்களுடைய குற்றங்கள் எல்லாம் இல்லாமல் போகும். அனைவரும் இந்த விநாயகப் பெருமானுடைய சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டித்து எம்பெருமானுடைய இட்ட சிட்டிகளை பெற்றுள்வீர்களாக. லங்காஸ்ரீ நேயர்கள் அனைவர்களுக்கும் வரதராஜ விநாயகப் பெருமானுடைய கிருபையும் எனது ஆசிகளும் உரித்தாகட்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.